ஹalleluya. இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்று. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன நன்மையான காரியம் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு ஜனமே, கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தை, முன்பு இருந்த ஆசீர்வாதத்தை விட உங்களுக்கு நன்மை உண்டாகின்ற, ஒருவேளை இவ்வளவு நாள் நீங்கள் பெற்ற காரியங்கள் உங்களுக்கு பொத்தல் பையில் விழுந்ததாய் இருந்தாலும், அது உங்களுக்கு நன்மை குறைவாய் இருந்தாலும், அதில் ஒரு தீட்டு இருந்தாலும், இன்று கர்த்தர் கொடுக்கின்ற ஆசிர்வாதம் முந்தைய சீரை காட்டிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வார். அது தீமைக்கல்ல, நன்மை உண்டாகும்படியாக. அது உங்களுடைய பிரெக்னன்சி காரியமாக இருக்கலாம், அல்லது யங் கப்பிள்ஸுடைய திருமண வாழ்க்கையின் ஆசிர்வாதமான சமாதான காரியங்களாக இருக்கலாம். நீங்கள் எதை நோக்கி இன்று ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு நற்சீரை உண்டாக செய்யும். இந்த நாளில் அதை பெற்றுக்கொள்கின்ற இயேசுவின் நாமத்தினாலே அதை பெற்றுக்கொள்கின்ற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். Hallelujah. God bless you all.